ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் இருக்க பச்சரிசி வாழைப்பழத்தை வச்சு கார்த்திகை ஸ்பெஷலான அப்பம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? இந்த ரெசிபிக்கு ஒரு கப் பச்சரிசி எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவிட்டு ஒன் ஹவர் ஊற வச்சுருக்கேன். இது ஊறட்டும். அடுத்து இந்த ரெசிபிக்கு ஒரு கப் வெல்லம் எடுத்திருக்கேன். கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து வெல்லம் நல்லா கரைஞ்சி வரவும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். இது கூட வாழைப்பழம் சேர்க்கறதுனால இந்த அளவு கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு வேணும்னா கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கலாம். நல்லா கரைஞ்சிருச்சு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஃபில்ட்ரு பண்ணி ஆற விட்டுருங்க. அடுத்து பச்சரிசி ஒரு ஒன் ஹவர் நல்லா ஊறிடுச்சு. ஊறின பச்சரிசியை வந்து நல்லா தண்ணியை இருத்துட்டு அதில் சேர்த்து நல்லா முதல்ல ரவை பதத்தில் அரைச்சிட்டு வந்துடுங்க. இது கூட ஒரு வாழைப்பழம் சேர்த்துக்கிறேன். நல்லா பழுத்ததாக சேர்த்துக்கிறேங்க. சேர்த்து ரெண்டு ஏலக்காயும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து இதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வெள்ளை தண்ணி ஆற வச்சுருக்கோம்ல அதை சேர்த்துக்கிறேங்க. சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துடுங்க. இந்த அரிசிக்கு பதிலாக ஒரு கப் பச்சரிசி மாவு சேர்த்தோட இந்த அப்பம் செய்யலாம். பச்சரிசி அரிசியாக யூஸ் பண்ணி செய்யும்போது எண்ணெய் குடிக்காமல் சூப்பராக வரும். இந்த மாதிரி அரைச்சிட்டு இதை மிக்சிங் பவுலில் சேர்த்துட்டு இது கூட வேணும்னா எள்ளு ஆட் பண்ணலாம், இல்லட்டா தேங்காய் துருவல், இல்லைன்னா தேங்காயை குட்டி குட்டியாக கட் பண்ணி நெய்யில் வறுத்துட்டு கூட இது கூட ஆட் பண்ணிக்கலாம். உங்கள் விருப்பத்துக்கு ஏற்றாப்புல செஞ்சுக்கலாம். அடுத்து வந்து ஒரு கடாயில் ஆயில் சேர்த்துருக்கேன். ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ரெடி பண்ண மாவை ஊற்றுங்க. மாவு ரொம்பவும் திக்காகக்கூடாது. ஊற்றும் போது லேயர் லேயராக விழுகணும். அந்த மாதிரி பக்குவத்தில் ரெடி பண்ணிக்கிறணும். மாவு ஊற்றுனதும் அந்த சூட்லேயே அழகாக எம்பி வரும் அப்பம். அதுக்கப்புறம் அடுத்ததெல்லாம் ஊற்றிக்கிறேங்க. அப்போ தான் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் சூப்பராக வரும். பாருங்கள், வேகும்போதே ஒன்றோட ஒன்று வே ஒட்டாது. ஒரு பக்கம் வெந்ததும் அடுத்த பக்கம் திருப்பி விடுங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சே வேக விடுங்க. நல்லா ஓரங்கள்லாம் செவந்து சூப்பராக கலர் சேஞ்ச் ஆகி நல்லா நல்லா இந்த மாதிரி செவந்ததுக்கப்புறம் எடுத்து சர்வ் பண்ணி பாருங்கள். நல்லா வெளியில் மொறு மொறுன்னு உள்ளே சாஃப்டாக இருக்கும். இந்த அப்பம் வந்துட்டு ரெண்டு நாள் வர வெளியிலேயே வச்சு சாப்பிட்டாலும் கெட்டே போகாது, அந்த அளவு டேஸ்ட்டாக இருக்கும். இதே போல் நீங்களும் இந்த கார்த்திகைக்கு ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை Nithilam சேனலுக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Nithilam சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.